அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். திதிசூனியம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு கிளாஸ் எல்லாம் எடுத்து பெரிய ஒரு லெவல்ல வந்து அதனால் அதன் மூலமாக நிறைய மக்களை கவர்ந்திழுக்கக்கூடிய ஒரு சக்தியெல்லாம் ஜோதிடர்கள்ட்ட இருக்கு. அப்ப இந்த திதி சூனியத்தை எந்த கோவிலுக்கும் போகாம சரி பண்ணணும். அதான் பெரிய கெட்டிக்காரத்தனம். எப்பயுமே வந்து என்ன சொன்னேன்னா, ஜோதிட கட்டத்தை தூக்குன உடனே வந்து நீ ராமேஸ்வரம் போ, அங்க போ, இங்க போ அப்படின்னு சொன்னா அது வந்து ஜோதிட சாஸ்திரத்தின்படி எனக்கு வந்து என்ன சொன்னேன்னா வந்து நாம் இருக்கின்ற இடத்திலிருந்தே நம்மை சரி பண்ணணும். அப்படி சரி பண்ணுனா தான், அப்படி ஜோ ஒரு விஷயத்தை சொன்னா தான் ஜோதிடர் வந்து கொஞ்சம் சிறந்த ஜோதிடராக மதிக்கப்படுவார். இங்கிருந்து ஒருத்தனுக்கு என்ன சொன்னா, கன்னியாகுமரியில போய் பரிகாரம் பண்ணுனா அவன் என்ன பண்ணுவான்? கன்னியாகுமரிக்கு போவான், வேண்டாம்லாம் சொல்லலை, எப்போ வேணாலும் போகலாம், ஃபேமிலியோட ஒரு டூர் கணக்காக போகலாம், நல்லா சாப்பிடலாம், சந்தோஷமா இருக்கலாம். அதுக்கு தான் மனிதன் பிறப்பு. ஆனால் இந்த திதி சூனியம் என்று சொல்லக்கூடியதை சரி பண்ணுவதற்கு நம்முடைய குரு என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியமுடைய ஒரு இலகுவான வழி சொல்லிட்டு போனார். எதுக்கு அல்லது எப்படி சரி அவனையும் ரொம்ப போய் சங்கடப்படுத்திட்டு அந்த கோயிலுக்கு போய் இந்த கோயிலுக்கு போய் எனர்ஜி கோயிலுக்கு போ, இதை சரி பண்ண அதை புரியலாம் சொல்லிட்டு வந்து அவனை அளக்களிக்காத அந்த பாவமே என்ன சொல்லும், உன்னைய உன்னைய வந்து பிடிக்கும். இந்த ஜோசியர் தான் சொன்னாருமா, அங்க போயிட்டு வந்து என்ன சொன்ன, ஏதாவது ஒரு அசம்பாவிதங்கள் நடந்துருச்சுன்னா நீங்க சொல்லித்தானே சாமி போனேம்மா, அதை நம்மளுடைய குழந்தைகளுடைய குழந்தைகளுக்கு கர்மாவை சேர்த்து வைக்காதே, அவனை அவன் இருக்கும் இடத்தில் இருந்து வழி நடத்துவதற்குண்டான வழியை சொல்லிக் கொடுன்னு தான் எனக்கு முன்னோர்கள் சொல்லிக் கொடுத்த, குரு சொல்லிக் கொடுத்த ஒரு அற்புதமான வாக்கியம். அதனால நான் யாரையுமே பரிகாரம் என்று சொல்லக்கூடிய ஒரு நோக்கத்தில் எந்த ஊருக்கும் போக சொல்லுவதே கிடையாது. மந்திரத்தால் சாதிக்க முடியாததா? மந்திரத்தால் சாதிக்க முடியாதா? மந்திரத்தால் ஆயிரம் விஷயங்களை சாதிக்க முடியும் அப்படிங்கிறது நான் வந்து இருபத்தி ஏழு வருஷத்துல நிரூபணம் பண்ணிருக்கேன். ஆமா, வீட்டுக்குள்ள வச்சே சொல்லு, வீட்டுக்குள்ள வச்சே விளக்கு போடு, வீட்டுக்குள்ள வச்சே வந்து என்ன சார் அதுக்குண்டான தெய்வத்தை வந்து வணங்கு, அதற்குண்டான சுலோகத்தை சொல்லு, அதை வந்து அந்த உணவு எப்படி உணவுகளை எப்படி டிஸ்போஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லு. உன்னுடைய வீடு வந்து கோயிலா மாறிடும்.
தெய்வங்களுக்கு பள்ளியறை எங்க இருக்கு? கோயிலுக்குள்ள தானே பள்ளியறை வச்சாங்க. அப்ப கோவிலும் வீடும் கோவிலே அப்படி பயன்படுத்தும். அந்த விதத்தில் வந்து பிரதமை திதி, பிரதமை திதிக்கு வந்து துலாமும் மகரமும் தான் திதி சூனியம். சுக்கிரனும் தனி சுக்கிரனும் சனியும் திதி சூனியாதிபதிகள். துதியை திதிக்கு தனுசும் மீனமும். அப்ப இவங்களுக்கு ரெட்டத்தாப்பால். துதியை திதியில எவன் பிறந்திருந்தாலும் தனுசும் மீனும். குரு ஒத்தாள் தான். குரு ஒத்தாளை வந்து என்ன சொல்லலாம்னா வந்து சமாளிப்பது பெரிய கஷ்டம். மற்ற ரெண்டுக்கு இதெல்லாம் சமாளிச்சிடலாம். அப்ப குருவை சமாளிப்பது பெரிய கஷ்டம். அப்ப துதியை என்று சொல்லக்கூடியது திதிக்கு தனுசும் மீனமும் திதிசூனிய ராசிகளாக வருகின்ற காரணத்தினால் குரு பகவான் தான் இவர்களுக்கு திதி சூனியம். என்ன எந்த இதுல எதுல பாதிக்கும்? பெத்த பிள்ளையால பாதிக்கும். பிரதமை திதியில போய் பிறந்தாச்சுன்னா பொண்டாட்டி மதிக்க மாட்டா, வேலைக்காரன் மதிக்க மாட்டான். வேலை பார்க்குற இடத்துல வந்து நமக்கு மரியாதை இருக்காது. வேலைக்காரனை வச்சே வேலைக்காரனை வந்து என்ன சார் நம்மளை வந்து நொங்கு எடுத்துக்கிட்டே இருப்பான். அவனுக்கு நம்ம கற்பம் கப்பம் கட்டிக்கிட்டே இருக்கணும். மகரம் வந்து ஒருத்தனுக்கு திதி சூனியம், வேலைக்காரனுக்கு நம்ம அடிமை ஆயிட்டான். ஐயா அரசே உனக்கு செலவுக்கு வேணுமா ஐயா, வாங்கிக்க ஐயா, சரியா வந்துருவியா ஐயா அப்படின்னு கேட்கணும். அப்ப என்ன சொன்னான்னா, பிரதமை திதியில் போய் பிறந்தவன் மனைவியாலும் வேலையாலும் பங்கப்படுவான். துதியை திதியில் போய் பிறந்தவன் பெற்ற பிள்ளையால் பாதிக்கப்படுவான், குருவுடைய சாபத்திற்கு ஆளாவான். திருதியை திதியில் போய் பிறந்தவன் மகரம் சிம்மத்தால் பாதிக்கப்படுவான். குலதெய்வத்தோடைய கடாட்சம் வந்து கொஞ்சம் கம்மியாகத்தான் இருக்கும். சனி என்று சொல்லக்கூடிய தொழில் கொஞ்சம் சிறப்பாக இருக்காது. திருதியை திதியில் போய் பிறந்தால் மகரம் சிம்மம் பாதிக்கப்படும். சனியும் சூரியனும், சூரியன் என்று சொன்னால் யாரு? சூரியன் என்று சொன்னால் பூர்வீகம் குலதெய்வம், பூர்வீகம் குலதெய்வம் பாதிக்கப்படும். சனி என்று சொன்னால் யார் என்று சொன்னால் மகரம் என்று சொன்னால் எனது தொழில். அது உங்களுக்கு எந்த கட்டமாக வருகிறதோ அந்த கட்டத்தில் வந்து ஒரு அடி உண்டு. அதுக்கடுத்து சதுர்த்தியில் ஒருவர் பிறந்து விட்டால் ரிஷபம் கும்பம் பாதிக்கப்படும். அப்ப சுக்கிரனும் சனியும் அங்க பாதிக்கப்பட்டுருவாங்க. அப்ப சு சதுர்த்தி திதியில் யார் பிறந்தாலும் தொடையில் அடி உண்டு. தொடையில ஒரு அடி உண்டு. எதுக்கு தொடையில அடி உண்டு? சுக்கிரன் யாரு? தொடைக்கு அதிபதி. சனி யாரு? தொடைக்கு அதிபதி. அப்ப இந்த ரெண்டு பேருமே வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து சதுர்த்தி திதியில் போய் பிறந்தால் சுக்கிரனும் சனியும் பாதிப்பை உண்டு பண்ணும், ஆனால் தொடையில் அடிபடும் என்று சொல்லி சாஸ்திரம் சொல்லுகிறது. அதனால நீங்க வந்து என்ன சொன்னான்னா ரிஷபம் என்று சொல்லக்கூடிய வீட்டில் வந்து பொருளாதாரத்தால் நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். கும்பம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்திலையும் ரொம்ப கவனமா இருக்கணும். அதுல மாட்டி விட்டுட்டு போயிடுவாங்க. பஞ்சமி திதியில் போய் பிறந்தால் மிதுனம் கன்னி. பஞ்சமி திதியில் போய் பிறந்து மிதுனமும் கன்னியும் பாதிக்கப்படுவதால் காதலில் போய் விழுந்து விடாதீர்கள். உங்களை வந்து காதலன் என்ற பெயரில், காதலி என்ற பெயரில் ஏமாற்றி விடுவார்கள். நண்பர்கள் என்று சொல்லக்கூடிய பெயரில் ஏமாற்றி விடுவார்கள். நண்பனே சக்களத்தியாக வந்து விடுவான். நண்பனே சக்களத்தியாக வந்து விடுவானே எப்படி? உன்னுடைய நண்பன் உனக்கு சக்களத்தியா வந்துருவான். சரி, பெண்ணாக இருந்தால் உன உன்னுடைய நண்பி உனக்கு சக்களத்தியா வந்துருவான். எப்படி? வீட்டுக்கு மட்டும் கூட்டிட்டு போயிடக்கூடாது. பஞ்சமி திதியில் போய் பிறந்து புதன் புதன் மிதுனம் கன்னி வந்து என்ன சொன்னான்னா வந்து பாதிக்கக்கூடியதாக இருக்கிற காரணம் புதன் என்று சொன்னான் காதலன், காதலி, கல்வி, நட்பு, ஏமாற்றம். அப்ப பஞ்சமி திதியில் போய் பிறந்தவர்கள் நம்மளுடைய நண்பர்களை வீட்டுக்கு கூட்டு போகக்கூடாது, நண்பிகளை வீட்டுக்கு கூட்டு போகக்கூடாது. அங்க டச்சபிலிட்டியை உருவாக்கி என்ன சொன்னா குடும்பத்துல குழப்பத்தை குழப்பத்தை உருவாக்காது. உங்க சொத்தை இன்னொருத்தர் அபகரிச்சிடும், அவ்வளவுதான். உயிர்காரகம் போயிடும். அப்ப உயிர்காரகம் போன பிறகு நமக்கு தெரிஞ்சிருந்துமே ஒன்றும் பண்ண முடியாது. அதுதான் உங்களுடைய கர்மா. அதனால சில விஷயங்களை இதெல்லாம் நம்ம பேசி பேசல, திரும்பவும் வந்து ஒரு ரிவோக் பண்ணும்போது இந்த கருத்துக்கள் வருகிறது. சஷ்டி திதியில் போய் பிறந்தாச்சுன்னா மேசமும் சிம்மமும் பாதிக்கப்படும். யார் ஒருவர் வந்து சஷ்டி திதியில் போய் பிறந்தாச்சுன்னா கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா சூரியனை குலதெய்வத்திற்கு கப்பம் கட்டிக்கிட்டே இருக்கணும். சகோதர சகோதரிகளை அணைச்சு போகணும். அதே சமயத்தை தலையில அடிபடாம பார்த்துக்கணும். செவ்வாய் என்று சொன்னால் மேசம், மேசம் என்று சொன்னால் தலை, தலையில அடிபடாம பார்த்துக்கிடணும். அப்ப சஷ்டி திதியில் போய் பிறந்து தலைக்கறி சாப்பிடக்கூடாது. தலைக்கறி சாப்பிடவே கூடாது. தலைக்கறி சாப்பிட்டா வந்து நமக்கு வந்து என்ன சொன்னா தலையை வந்து மண்டையில ஒரு ஆபரேஷன் வந்துடும். அப்ப சஷ்டி திதி என்று சொன்னாலே தலைக்கறி சாப்பிடக்கூடாது. செவ்வாய் அங்கே வந்து திதி சூன்யமா ஒரு சூரியன் குலதெய்வத்திற்கு சஷ்டி திதியில போய் பிறந்தா கப்பம் கட்டிட்டே இருங்க. கப்பம் கட்டின மாதிரி இருக்கும். ஆனால் கப்பம் கட்டுவதை விட பல மடங்கு காசுகளை அள்ளி கொடுத்துருவார். அவர் வாங்குறது கொஞ்சம்தான், ஆனால் அதுல வந்து சைவர் நாலு சைவரை நீங்க சேர்த்து போடணும். ரெண்டாயிரம் கொடுத்தீங்கன்னா கூட ரெண்டு சைவர் நீங்க போடுங்க, அதுக்குண்டான பணம் வரும். ரெண்டு லட்சம் கொடுத்தீங்கன்னா கூட ரெண்டு சைவர் போடுங்க, வரும். ஆனால் கொடுப்பதற்கு மனசு வேணும். சப்தமி திதியில் போய் பிறந்தால் யாரு தாயே உனக்கு வந்து ஆப்பு வச்சிருவான்.
சப்தமி திதியில் போய் பிறந்தவன் குருவை பகைக்காது. பகைச்சேன்னு வச்சுக்க, உனக்கு வந்து நீ எந்த இடத்துக்கு வரே அந்த இடத்துக்கு உன்னை வர விட மாட்டான். உனக்கு ஆப்பு வச்சிருவான், உன்னைக்கு நடுக்கத்தை கொடுக்க வச்சிருவான், நடுக்கு நடுக்கத்தை கொடுத்துருவான். அப்ப சப்தமி என்பது அது திதி சூனியம் அடைவது தாயும் தகப்பனும் வீடு. நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய கடகமோ ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனுசு. அப்ப தாயும் தகப்பனாலும் உனக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. அதே சமயத்தில் ச சப்தமி திதியில் போய் பிறந்தவன் குருவை பகைத்தான் என்று பகைக்கவே கூடாது. என்ன காரணம்னா அந்த குருவால் உனக்கு ஒரு பெரிய பங்கம் ஏற்பட்டு விடும். சப்தமி திதியில் போய் அவர் என்ன செஞ்சிருவார், பிள்ளையெல்லாம் போயிடும், இல்லை பிள்ளையால பிரச்சனை வந்துடும். அஷ்டமி திதியில் போய் பிறந்தால் மிதுனம் கன்னிதான் பாதிக்கப்படும். அங்கே அங்கேயும் புதன் தான். அப்ப புதன் என்று சொல்லக்கூடிய கல்வி, நட்பு, இந்த மாதிரி நன் நட்பு சார்ந்த விவகாரங்களில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். கையெழுத்து போடுவதில், பத்திரப்பதிவு பண்ணுவதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பிரச்சனை இல்ல பிரச்சனை வரக்கூடாது. நண்பர்களிடம் வந்து என்ன சொன்னா பழகி வந்து என்ன சொன்னா கையெழுத்து போட்டு செக்கில் கையெழுத்து போட்டுறக்கூடாது, செக்கு பவுன்ஸ் ஆயிரும். இதெல்லாம் கவனம். அதற்கடுத்து நவமி திதியில் போய் பிறந்தால் விருச்சிகமும் சிம்மமும் பாதிக்கப்படும், செவ்வாயும் சூரியனும். அப்ப நவமி திதியில் போய் பிறந்தால் இவனுக்கு சிறுநீரக கோளாறு வரும். சிறுநீரக கோளாறு வரும் கண்டிப்பா. அந்த இடத்துல வந்து ஒரு பாலுணர்வு நோயோ அல்லது அது சார்ந்த ஒரு பிரச்சனையோ, வண்டி வந்து என்ன சொல்றான்னா ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நவமி திதியில் போய் பிறந்தால் மர்மஸ்தானத்தில் ஒரு பிரச்சனை உண்டு. இது சத்தியமான உண்மை. அப்ப என்ன செய்யணும் அப்படின்னா முருகப்பெருமானை கெட்டியாக பிடித்து கொள்ளணும், சிவபெருமானை கெட்டியாக பிடித்து கொள்ளணும். பிடிச்சிட்டு பிடிச்சீங்கன்னா கண்டிப்பாக தப்பிச்சிருவீங்க. தசமி திதியில் போய் பிறந்தால் செவ்வாயும் சூரியனும் தான் பாதிக்கப்படுகிறது. அங்க விருச்சிகமும் சிம்மமும் தான் பாதி பாதிக்கப்படுகிறது. இவர்களும் என்ன சொன்னான்னா வந்து பாலுணர்வு சார்ந்த ஒரு விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லைன்னா அதுல வந்து என்ன சொன்னா உங்களுக்கு கிட்னி ட்ரபிள் அல்லது சிறுநீரக கல் இது சார்ந்த ஒரு விஷயங்கள் வந்து கண்டிப்பாக வந்துடும். அதனால முருகப்பெருமானையும் சிவபெருமானையும் நன்றாக பிடித்து கொள்ளுங்கள். ஏகாதசி திதியில் பிறந்தால் தனுசும் இனமும் கண்டிப்பாக பாதிக்கப்படும். குரு பகவான் தான். பெற்ற பிள்ளைகளால் அவமானம் வராமல் பார்த்து கொள்ளுங்கள். துவாதசி திதியில் போய் பிறந்தால் சுக்கிரனும் சனியும் தான் பிரச்சனை. சுக்கிரன்னா யாரு? கணவர். சுக்கு துவாதசி திதியில போய் பிறந்து லவ் மேரேஜ் பண்ணிடாதீங்க. ஏன்னா ஏமாத்துறவன் புருஷன் சுக்கிரனா வர்றான். சனி வேலை பார்க்குற இடத்துல கவனமா இருங்க. திரையோதசி திதியில் போய் பிறந்தால் ரிஷபம் சிம்மம் பாதிக்கப்படுகிறது. அங்கேயும் சூரிய சுக்கிரனும் சூரியனும். அப்ப திரையோதசி திதியில் போய் பிறந்தவர்களுக்கு கல்யாண வாழ்க்கை சிறப்பாக இருக்காது.
கணவன் கிடைச்ச கணவனைத்தான் அனுசரித்து வாழ வேண்டும் என்று வாழ வாழ வேண்டும் என்று சொல்லக்கூடிய விதி. அதனால நமக்கு திரையோதசி திதியில் போய் பிறந்தாச்சுன்னா சுக்கிரன் ஆகாது. அப்ப சுக்கிரன் ஆகாதுன்னா ரிஷபம் ஆகாது. அப்ப அந்த ரிஷபம் என்று சொல்லக்கூடியது நமக்கு எந்த இடமாக வருகிறதோ அந்த இடத்தில் பிரச்சனை. சிம்மம் எந்த இடமாக வருகிறதோ அந்த இடத்தில் பிரச்சனை. அதனால சுக்கிரனையும் சூரியனையும் நன்றாக மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, சிவ வழிபாடு பண்ணுங்க. சதுர்த்தசி திதியில் போய் பிறந்தால் தனுசு, மீனம், மிதுனம், கன்னி, இது ரெண்டுமே குருவும் புதனும் தான். அப்ப குழந்தைகளால் பாதிப்பு வராமலும் புதன் என்று சொல்லக்கூடிய காதல், கத்திரிக்காய் அந்த மாதிரி விஷயங்களில் வந்து போ பாதிக்கப்படக்கூடாது. லவ் மேட்டர்ல வந்து அதிகமாக ஈடுபடக்கூடாது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு திதி சூனியத்திற்குண்டான பிரச்சனைகள். அப்ப இதுல ஏதாவது வந்து தோஷம் நீங்குவதற்கு ஏதாவது வழி இருக்குன்னா, சூனிய கிரகம் நேசம் பெறுவது அல்லது வக்கரம் அடைவது கண்டிப்பாக என்ன செய்யும்? தோஷம் நீக்கும். சூனிய ராசியில் வக்கரம் மற்றும் நேச கிரகம் உட்காருவது தோஷத்தை போக்கும். சூனிய கிரகம் சூரியனுடன் இணைந்து அஸ்தங்கம் பெறுவது நன்மையை தரும். இது வந்து ஒரு ரிலாக்ஸேஷன். இதுக்கு மேல அப்பாற்பட்டு நம்ம கெட்டிங்ல என்ன கொடுத்தேன், இலகுவாக எங்கேயும் போகாமலே சரி பண்ணக்கூடிய ஒரு இதுன்னு தான் சொல்லியிருந்தேன். இத்தனையும் சொல்லித்தான் சொல்லணுங்கிறதுக்காக கொஞ்சம் இழுத்தேன். அதனால திதி சூனிய கிரகத்தின் தானியம் கொஞ்சம் எடுங்க. எந்த கிரகம் உங்களுக்கு திதி சூனியமோ, எந்த கிரகம் அந்த திதி சூனியமோ அந்த கிழமை, ரெண்டு கிழமை இப்படி எடுத்துக்கிடுங்க. வளர்பிறையில் போய் பிறந்தால் முதலில் வருகின்ற கட்டம், தேய்பிறையில் பிறந்தால் ரெண்டாவது வருகின்ற கட்டம். இதை எடுத்துக்கிடுங்க. அது எந்த கிழமைன்னு எடுத்துக்கிடுங்க, எந்த கிழமைன்னு எடுத்துக்கிடுங்க. அந்த கிழமையில் ரெண்டு வெத்தலை, அந்த உங்களுக்கு வளர்பிறையில் போய் பிறந்தால் அந்த கட்டம், அந்த கட்டத்துக்கு உண்டான கிழமை, அந்த கிரகம், அந்த கிரகத்துக்கு உண்டான தானியம், ரெண்டு வெத்தலை, ஒரு பாக்கு, ஒரு ஒரு ரூபா காயின்ஸ் வச்சு அது மேல உங்களுக்கு திதி சூனியமான கிரகத்துடைய தானியத்தை இத்தனை வச்சு எங்க வைக்கணும்? விநாயகர் கோயில்ல அவருடைய பாதத்துல வச்சு நல்லா கும்பிட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையை விநாயக பெருமான் வந்து என்ன மாற்றி கொடுப்பார், சங்கடங்களை தீர்ப்பார், கண்டிப்பா தீர்ப்பார். இது உண்மையானா இதுக்கு போய் ஊரெல்லாம் சுத்தி அங்க போய் சுத்தி இங்க போய் சுத்தி ஐயோ ஒய்யோ அப்படிங்கிறதெல்லாம் வேண்டாம். திதிசூனியம் அப்படிங்கிறது நீங்கள் வளர்பிறையில பிறந்தீங்களா தேய்பிறையில இருந்தா, வளர்பிறையில் போய் பிறந்தால் முதலில் வருகின்ற கட்டம், தேய்பிறையில் போய் பிறந்தால் ரெண்டாவது வருகின்ற கட்டம்.
ஓகேவா? இப்போ ஒருத்தர் தசமி திதியில போய் பிறந்திருக்கார், வளர்பிறையில போய் பிறந்திருக்கார். அப்ப வளர்பிறையில போய் பிறந்தால் அவருக்கு சிம்மம் தான் பாதிப்பு கொடுக்கும். தேய்பிறையில போய் பிறந்தா விருச்சிகத்தை விருச்சிகம் தான் பாதிப்பு கொடுக்கும். தசமி திதி விருச்சிகத்துல பாதிப்பு கொடுக்கும். அப்ப என்ன சொல்றான்னா, வளர்பிறையில் நீங்கள் பிறந்திருந்தால் ஞாயிற்றுக்கிழமை அந்த திதி சூனியத்திற்குண்டான தானியமாகிய சூரியன் திதி சூனியமாக வருகின்ற கோதுமையை வந்து ரெண்டு பாக்கு ஒரு வெத்தலை, அது மேலே கொஞ்சம் கோதுமையை வச்சு ஒரு ரூபா காயின்ஸை வச்சு விநாயகருடைய பாதத்தை வச்சு வழிபாடு பண்ணி விட்டு வந்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக திதி சூனியம் அப்படியே தலைகீழாக மாறும். ஆனால் வளர்பிறையிலும் ஒரு நாள் செஞ்சிருங்க, தேய்பிறையிலையும் ஒரு நாள் செஞ்சிருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எந்த உங்களுடைய கிழமை என்பது ஒன்று, திதி சூனிய கிழமை என்பது ஒன்று உண்டு. வளர்பிறைனா ஒரு கிழமை, தேய்பிறைனா ஒரு பிறந்த கிழமைனா ஒண்ணு. அந்த கிழமையை ஞாபகம் வச்சுடுங்க. அது வளர்பிறையில் ஒரு கிழமையும் தேய்பிறையில் ஒரு கிழமையும் நீங்கள் என்ன செய்யணும், ரெண்டு வெத்தலை ஒரு பாக்கு ஒரு உருவா காயின்ஸ் வச்சு அது மேல் அந்த தானியத்தை கொஞ்சம் வைங்க. வச்சு விநாயகருடைய பாதத்தில் சமர்ப்பணம் பண்ணி அந்த விநாயகரை இருபத்தோரு சுற்று சுற்றணும், போகணும். விநாயகருடைய பாதத்துல வைக்கணும். நீட்டா வந்து என்ன ஒரு சூடத்தை வந்து அந்த எலிக்கு முன்னாடி பொருத்தி விடணும். இருபத்தோரு உக்கி போட்டு இருபத்தோரு கொட்டு கொட்டி இருபத்தோரு சுத்து சுத்தி இருபத்தோராவது சுற்றில் சாஷ்டாகமாக விழுந்து வணங்கி வாருங்கள். திதி சூனியம் அந்தந்த மாசத்துக்கு அப்படியே போய் அந்த மாசம் ரொட்டேஷன் நன்றாக இலகுவாக கண்டிப்பாக வரும். இது நான் கண்ட என்னுடைய அனுபவம். நான் எப்பயுமே இருபத்தோரு உக்கி, இருபத்தோரு கொட்டு, இருபத்தோரு சுத்து டெய்லி சுத்திடுவேன். என்ன காரணம்னா, ஒரு விதத்தில் உடம்புக்கும் நல்லது, மனதுக்கும் நல்லது. உக்கி போடுவது ஞாபக சக்தியை வந்து அதிகமாக கூட்டும். உக்கி போட்டால் பணம் வரும். யாராவது சொல்லியிருக்காங்களா? உக்கி போடுங்க பணம் வரும். ரெண்டு காதை பிடிச்சு உக்கி போடுங்க, பணம் வரும். இது சத்தியமான உண்மை என்று கூறி திதி சூனியத்தை ரொம்ப இலகுவாக யாரும் சொல்லாத அற்புத ரகசியம் பயன்படுத்துங்கள். எல்லோரும் வெற்றி பெறுங்கள். எல்லோரும் நன்றாக இருக்க வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.